சோர்ந்து போறேன், நான் படுத்துறேன் நீங்க சொல்லலாம். ஆனா ஒரு வாரியரா இருந்தா, ஒரு பராக்கிரமசாலியா இருந்தா, அவனுக்குள்ள இருக்கிற ஒரு வைராக்கியம் என்னன்னா, யார் என்ன உற்சாகப்படுத்த வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல, யார் என்ன தேற்ற வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல, யார் என்ன தூக்கி விடணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல. நான் வந்திருக்கிறதுனால படுத்து கிடக்கிற நீ எழும்ப போற, சோர்ந்து போயிருக்கிற நீ துள்ளி குதிக்க போற. நீ என்ன உற்சாகப்படுத்தணும்னு நான் வரல, என் மூலமா நீ உற்சாகம் அடையணும். என்ன உயிர்ப்பிக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்ல, என் மூலமா தேசம் உயிர்ப்பிக்கப்பட வேண்டிய நிலையில இருக்கிற பொழுது என்ன தூக்கி விட யாரும் தேவையில்லை. கர்த்தருடைய புயமே
என்னை தூக்கி பெரியவனாக்கும்.
ஹalleluya.
ஹalleluya.
அது என்ன பூன் ஊதி அணைக்கிறதுக்கு தீக்குச்சியா? அது பூன் ஊதி அணைக்கிறதுக்கு அது என்ன மெழுகுதிரியா? ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல தீ பற்றி எரிகிறப்போ தீயினுடைய நேச்சர் என்ன தெரியுமா? அப்படி யாரு ஊதுனாலும் எந்த அளவு ஊதுறாங்க.